விநாயகருக்கு அருகம்புல் மாலை ஏன் அணியிறாங்கன்னு தெரியுமா? அனலாசுரன்ற ஒரு அரக்கன் தேவர்களை ரொம்ப துன்புறுத்தியிருக்கான். தன்னை எதிர்த்து வர்றவங்களை அப்படியே அனலாக்கி எரிச்சு பஸ்மமாக்கிடுவான். அவனை பிரம்மாவாலும் தேவேந்திரனாலும் கூட அடக்க முடியல. அவங்க சிவன் பார்வதியை நேர்ல போய் சந்திச்சு உதவி கேட்டிருக்காங்க. சிவனும் விநாயகரை அந்த அரக்கனை அழிச்சிட்டு வா அப்படின்னு கட்டளையிட்டிருக்காரு. விநாயகரும் தன்னுடைய பூதகணங்கள் அனைவரையும் போருக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க சென்றதும் பூதகணங்கள் எல்லாத்தையும் எரிச்சு சாம்பலாக்கிட்டான். விநாயகர் பெருங்கோபத்தோட அனலாசுரனை நேருக்கு நேராக மோதிருக்காரு. ஆனா அவனை வெற்றி கொள்ளவே முடியல. கோபத்துல அவனை அப்படியே முழுங்கிட்டாரு. வயிற்றுக்குள்ள போன அனலாசுரன் மிகவும் வெப்பமடைய செஞ்சிருக்கான். அந்த வெப்பத்தை விநாயகரால தாங்கி கொள்ளவே முடியல. ஏதேதோ செய்தும் எந்த பயனுமே இல்லை. அந்த நிலையில ஒரு முனிவர் அருகம்புல்ல விநாயகரின் தலைமேல் வைத்ததும் எரிச்சல் முழுவதும் அடங்கிருச்சு. அதனால தான் அன்று முதல் அருகம்புல் மாலை விநாயகருக்கு அணியப்படுது.